ஏய், இங்கே ரெடி டேக். தேக்கடியினுடைய இயற்கையான சூழலில் இருந்து நேரலை காட்சிகளை கண்டு கொண்டிருக்கிறோம். வானமும் மேகமும் பனித்தவளைகளும் ஒன்றென கலந்து உருவாகி கொண்டிருக்கின்ற அந்த இயற்கை காட்சிக்காக சென்னையிலிருந்து தேக்கடியினுடைய இயற்கை காட்சிகளை வர்ணனையோடு ஒளிபரப்பிக் கொண்டிருப்பது உங்கள் முனைவர் ராசதண்டபாணி. இயற்கையின் அழகே அழகு, அதில் இரண்டர கலந்து நீ பழகு என இந்த தேக்கடியின் இயற்கை காட்சிகள் மனதை வருடுகின்ற காட்சியாக, ரசனையாக, மிக ரம்மியமாக காட்சி தந்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சி. வானமும் மண்ணும் இரண்ட கலந்து வாழ்த்து கவிதை பாடுகின்ற இந்த இயற்கையின் தீபத்தில் மனிதர்கள் இரண்டர கலக்கின்ற பொழுது இருக்கின்ற உடைமைகள் எல்லாம் இல்லாமலே மாயமாய் போகின்றது என்பதை உணர்த்துவது இந்த பனித்தவளைகள் இயற்கை வர்ணனையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளரும் மற்றும் வர்ணனையாளருமான முனைவர் ராசதண்டபாணி, தேக்கடியில் இருந்து. நன்றி, மகிழ்ச்சி.